பாமகவின் போராட்டத்தை பார்த்து உதயநிதி ஸ்டாலினுக்கு உதற. அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வைலாமர் கான். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடத்திற்கு மேலாக கால அவகாசம் இருக்கு. அதற்குள்ளாகவே திமுக அரசிற்கு திமுக அரசுக்கு இல்ல திமுகவுக்கு தோல்வி பயம் தொத்திக்கிச்சு. எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மண்ணதான் கவனம் போல திமுக செய்யற திருட்டுத்தனத்தை அத்தனையும் வெட்ட வெளிச்சமாக்கி வருகிறது பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியை சமாளிக்க முடியலையேன்னு திமுக ஒரு பக்கம் திணறிக்கிட்டு இருக்கு. இந்த பெரும்பான்மை சமுதாய மக்களை மோத விட்டு அதுல குளிர் காஞ்சி அறுவடை செய்யலான்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அதுவும் இப்போ எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. திமுகவுடைய நெறித்தனம் சிறு அளவும் வன்னியர் சமுதாயத்திடமும் ஈடுபடல, பட்டியல் சமுதாயத்து மக்களிடமும் ஈடுபடல. தொடர்ச்சியா திமுகவுக்கு எதிரான குற்றச்சாட்டு, சாராயம் சாராயம் சாராயம், அத்தனைக்கும் அடிப்படை சாராயம். சாராயத்தை ஒண்ணு போதும். நீங்க சாதி பிரச்சனையா, அதுக்கும் அடிப்படை சாராயம் தானே. எல்லாத்துலயும் சாராயத்தை அள்ளி தெரிச்சு தமிழ்நாட்டை ஒரு சாராய காடா மாத்தி வச்சிருக்குது திமுக. இந்த சூழ்நிலையத்தை அரசிடமிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு. வருகின்ற ஜனவரி மாதத்திலிருந்து அனைத்து அட்டைதாரர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. உங்களுடைய வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான். ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை. எதுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னா, இத்தனை ஆண்டு கால திமுக ஆட்சியில தமிழர்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் தள்ளப்பட்டார்கள், வருமானம் இல்லாமல் தவிக்கிறார்கள், ஏழ்மை நிலையில் இருக்கிறார்கள் என்பதை திமுகவே ஒத்துக்கிட்டு அந்த ஆயிரம் ரூபாயை தருது. இந்த ஆயிரம் ரூபாய் என்பது உரிமை தொகை. அது ஒரு பக்கம் கடன் சுமையா சேர்ந்து வேற வேற விலைவாசி ஏறி எல்லாம் அப்படி வந்துடும். அது வேற மாதிரியாரா வந்துடும். நம்ம பணத்தை பிடிங்கி நம்மள்ட்ட தராங்க. இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்கன்னா அடுத்து கரண்ட் விலை ஏற்றுவாங்க, பால் விலையை ஏற்றுவாங்க, அரிசி விலையை ஏற்றுவாங்க, ரேஷன்ல ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, சொத்து வரி ஏற்றுவாங்க, டாஸ்மாக் கடை சரக்கு விலையை ஏற்றுவாங்க. இப்படி ஏதாவது ஏற்றி அந்த ஆயிரம் ரூபா கொடுக்க போறாங்க. வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். இப்போ ஏன் திடீர்னு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சிருக்காங்க? என்ன காரணம்? எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு நீங்களாம் உனக்கெல்லாம் தகுதி இருக்கு, உனக்கெல்லாம் தகுதி இல்லை அப்படின்னு தகுதி பார்த்தவர்கள் தகுதி பார்த்தவர்கள் இப்போ கொடுக்குறாங்கன்னா அதற்கு காரணம் ஒரே காரணம் தோல்வி பயம் மட்டும்தான். திமுகவுக்கு இப்ப தேர்தல் நடந்தா, தமிழ்நாட்டுக்கு இப்ப தேர்தல் நடந்தா திமுக ஒரு இடம் வெல்வதே கஷ்டம். உதயநிதி மட்டுமல்ல, ஸ்டாலின் வெல்றதே கஷ்டம். அந்த அளவிற்கு தான் இருக்கு நிலைமை. உண்மையாலுமே நிலைமை அப்படித்தான் இருக்கு. இதுல இவங்களுக்கு கூட்டாளி வேற விசிகா. விசிகா இருக்கக்கூடிய கூட்டணிக்கு வாக்களிக்க கூடாது என்கின்ற முடிவை அனைத்து வன்னியர்களும் ஒன்றுபட்டு எடுத்துக்கிறாங்க. திமுக வன்னியர்களே ஓட்டு போட மாட்டாங்க. திமுக வன்னியனும் படிக்கணும், அவனுக்கும் திமுக அரசு இடஒதுக்கீடு தரல. இப்படியாக ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தையே தமிழ்நாட்டுல நான்கில் ஒரு பங்கு பறந்து விரிந்திருக்கக்கூடிய சமுதாயத்தை அழித்தொழிக்க நினைச்சுக்கிட்டு தேர்தலை சந்திக்க முடியுமா? சாராயத்தை ஊரெல்லாம் அள்ளி தெளிச்சிட்டு ஆட்சியை பிடிக்க முடியுமா? கஞ்சா விற்பனை காண்கின்ற இடமெல்லாம் க கொட்டி கிடக்கு. அதெல்லாம் வச்சுக்கிட்டு உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் கனவு பலிக்குமா? அதனால தான் பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவுடைய திருட்டுத்தனத்தை எல்லாம் வெளிப்படுத்தி உண்மையான எதிர்கட்சியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. திமுக எத்தனையோ பேருக்கு கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் இவர்களுடைய திருட்டுத்தனத்தை மறைக்க முடியல. பாமக அதையெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடுது. பாமகவை சமாளிக்க முடியாமல் தேர்தலை சந்திக்க வேண்டும் இன்னும் ஒரு வருட காலத்துல, அதற்குள்ளாக உள்ளாட்சி தேர்தலும் வரலாம். இதையெல்லாம் சமாளிக்கணும்னா மக்களை ஏமாத்தணும். தேர்தலுக்கு ஆறு மாதத்துக்கு முன்பாக அறிவிச்சா தேர்தலுக்காகத்தான் அறிவிக்கிறோன்றது தெரிஞ்சிடும். அதனால ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அறிவிச்சிருவோன்னு திமுக அரசு இப்படியான வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. எது எப்படியோ எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்கிறீங்க, மகிழ்ச்சி. இந்த பால் விலை, துவரம்பருப்பு விலை, இந்த அத்தியாவசிய பொருட்களுடைய விலையெல்லாம் ஏத்திடாதீங்க. அதையும் பாமகவினர்கள் சொல்லுவாங்க, இந்த பணம் எப்படி வந்திருக்கு பாத்தீங்களா அப்படின்னு. உதயநிதி ஸ்டாலினுடைய உச்சபட்ச பதவி துணை முதலமைச்சர் பதவியாகத்தான் வரலாற்றில் இருக்கும். அவர் முதலமைச்சர் ஆகிற கனவு, அடுத்தவருடைய பிள்ளையை இன்பநிதியை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக்கலாம் என்கின்ற கனவு எல்லாம் பலிக்காது. அதற்கான பக்குவமான பணியை பாட்டாளி மக்கள் கட்சிக்கான கச்சிதமா செஞ்சுக்கிட்டு இருக்கு. வன்னிய சமுதாயத்தவர்களுக்கு அரசியல் அறியாதவர்கள் முட்டாள்கள் என்று திமுக தப்பு கணக்கு போட்டிருந்துச்சு. நாங்கள் அறிவிழிகள் அல்ல அறிவாளிகள் என்பதை நிரூபிக்கக்கூடிய தேர்தலா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். கோடி கோடியா கொள்ளடிச்சு வச்சிருக்கிறாங்க இந்த திமுக ஆட்சியில. அத்தனையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொட்டி அரைப்பாங்க. பணத்தை கொடுத்து மானத்தை வாங்கிவிட முடியாது என்பதை உணர்த்தக்கூடிய தேர்தலா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்கும்.
இங்க அராஜகக்காரர்களுடைய அத்தனை அசம்பாவித செயலுக்கும் மூல காரணம், மூலக்கரு திமுக. அப்ப நாம யாரை எதிர்க்கணும், யாரை எதிர்த்து இங்க போராடணும்? இந்த நஞ்சாங்குஞ்சான் கட்சிகளை எதிர்த்து இல்ல, திமுகவை எதிர்த்து. திமுகவை தூர துரத்தினாலே தமிழ்நாடு உருப்பிடும். திமுகவை தூர துரத்தினாலே தமிழ்நாடு உருப்பிடும். இந்த தமிழ் மண் செழிக்க வேண்டும், தமிழர்கள் வாழ்வு வளம் பெற வேண்டும்னா ஒன்னே ஒண்ணு செஞ்சா போதும். திமுகவுக்கு ஓட்டு போடாம தவிர்த்தாலே போதும், வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். தெலுங்கானாவில தனி மாநிலம் கேட்டு போராடினாங்களே, அதே மாதிரி போராட வேண்டாம். வட மாவட்ட மாவட்டங்கள் எல்லாம் உரிமைக்காக போராடுறாங்களே, அதே மாதிரி போராட வேண்டாம். ஒரே ஒரு நடவடிக்கை செய்தா போதும். திமுகவுக்கு ஓட்டு போடுறதை தவிர்த்து விட்டாலே தமிழர்களுடைய உரிமை காக்கப்படும், சமூக நீதி நிலைநாட்டப்படும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், காவேரி உரிமை மீட்டெடுக்கப்படும், லஞ்சம் ஒழிக்கப்படும், சாதிய மோதல் அறவே இருக்காது. ஏன்னா சாதிய மோதலை ஏற்படுத்துறதே திமுக தான். அப்படி ஏற்படுத்தித்தான் பல விஷயங்களை மடமாற்றுறது. இங்கு இருபெரும் சமுதாயங்களை பிளவுபடுத்தி குளிர்காயிறது. இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்றால் இந்த மண்ணிலிருந்து திமுக துடைத்து எறியப்பட வேண்டும். நடக்கும் என்று நம்புகிறோம். நிச்சயமாக நடத்தி காட்டுவோம். நன்றி.